அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரு எளிமையான அதே சமயத்தில் இம்மிடியட் பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வித்தியாசமான ஒரு வசிய முறையை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பொறுமையாக கவனிங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நான் வரைய போகிற இந்த எந்திரத்தை எப்படி வரையணும், அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கிறத பற்றி தெளிவாக சொல்லிடுறேன். அப்போ தான் உங்களுக்கு புரியும். இது வந்து முழுக்க முழுக்க ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. இது எளிமையானது, சக்தி வாய்ந்தது. நீங்கள் விரும்பும் நபர் உங்களை விரும்பலைனாக்கா பண்ணலாம். ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க பண்ணலாம். விரும்பி கொண்டிருக்கும் போதே அடிக்கடி பிரச்சனைகள் வருது, சண்டை சச்சரவுகள் வருதுனாக்கா பண்ணலாம். இதெல்லாம் ஏன் முன்னாடியே சொல்லிடுறேனாக்கா, இது எதுக்காக பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். முதல்லயே இயந்திரம் வரைஞ்சி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் இது வந்து இதுக்கு தான் யூஸ் ஆகும், இதுக்கு யூஸ் ஆகுதுன்னு சொன்னால் கஷ்டமாயிடும் சில பேருக்கு. முன்னாடியே சொல்லிட்டோன்னாக்கா தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணுவாங்க, தேவைப்படாதவங்க விட்டுருவாங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. கணவன் மனைவி ஒற்றுமைக்கும், காதலன் காதலி ஒற்றுமைக்கும், பிரிந்திருக்கும் நபர்கள் கணவனோ மனைவியோ காதலனோ காதலியோ மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கு, லவ் பண்ணவங்களுடைய காதல் திருமணத்தில் முடியறதுக்கு பிரிந்திருக்கும் கணவர்கள் மார்கள் மனைவிமார்கள் ஒன்றாக சேர்ந்து மீண்டும் ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கு இது ரொம்ப ஈஸியாக உதவி செய்யும். ரொம்ப ஈஸியான சின்ன எந்திரம், ரொம்ப கஷ்டம்லாம் பட வேண்டியதில்லை. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னாக்கா போதும், நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். இது காலையில் பண்ணி முடிச்சிருங்க. வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது ஒரு 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே பண்ணிவிடுங்க. தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள். 30 வினாடிகள் தான் ஆகும், அதற்கு மேல் ஆகவே ஆகாது. இதை எப்படி வரும்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணிங்கனாக்கா 30 செகண்ட்ஸ் தான் ஆகும். ஒயிட் கலர் பேப்பர் உங்கள் கையில் என்ன கலர் பென் இருக்கோ அதை எடுத்துக்கிட்டு நான் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த எந்திரத்தை நீங்கள் நான் சொல்கிற மாதிரி வரைஞ்சி முடிச்சிருங்க. ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் இது. இது வந்து தனிமையில் உட்காந்து பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு யாரும் பார்க்குற மாதிரி பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நடுவில் ஒரு கோடு போடுங்க. இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு. இதில் 786 போட வேண்டாம்.
போட்டு முடிச்சப்புறம் முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து இங்கே 40, இங்கே வந்து 33, இங்கே வந்து 6, இங்கே வந்து 5, இங்கே வந்து 3, இங்கே வந்து 2. 40 33 6 5 3 2. நான் எப்படி ஃபில் பண்ணணும் அதே மாதிரி ஃபில் பண்ணுங்கள். உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணாதீங்க. வரைஞ்சி முடிச்ச அப்புறம் இதை மடிச்சுக்கோங்க. சின்னதாக மடிச்சுக்கிட்டு இதை இதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கனாக்கா பேர்கள் சொல்ல போனீங்க. இதில் பேர்கள் எழுதக்கூடாது. 786 எழுதக்கூடாது. நம்ம எப்போவுமே எல்லா இயந்திரங்களையும் 786 போடுவோம். இதில் வந்து 786 போடக்கூடாது. மேலே போடாமல் மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு நீங்கள் விரும்பும் நபருடைய பேர், ஆணோ பெண்ணோ, அவங்க அம்மா பேர் கூட தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்கள நினச்சிக்கிட்டே அவங்களுடைய பேர் 3 வாட்டியும் உங்கள் பேர் ஒரு அவங்க பேர் முதல்ல 3 வாட்டி சொல்லி அவங்கள நினச்சிக்கிட்டு ஃபஸ்ட்டு இந்த எந்திரத்துக்கு மேலே ஊதி விடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் பேர் ஒரு வாட்டி சொல்லி இந்த எந்திரத்துக்கு மேலே ஊதி விடுங்க. ஊதி விட்டப்புறம் இதை இம்மீடியட்டாக எரிச்சிருங்க. சூப்பர் பவர் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். முடிஞ்சால் அன்றைக்கே கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். ஒரு வாட்டி பண்ணாலே போதும், வெற்றியை நிச்சயமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை, எளிமையான வசிய முறை, நல்ல வசிய முறை, பக்க விளைவுகள் எதுவும் ஏற்படுத்தாத ஒரு வசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.